வைகாசி திருவிழாவை முன்னிட்டு அரிவேளூர் maha mariamman ஆலய 27ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் அரிவேளூர் கிராமத்தில் பழமை வாய்ந்த maha mariamman ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் ஆண்டு வைகாசி பெருவிழா கடந்த 10 தினங்களுக்கு முன்பு காப்பு கட்டுதலுடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான 27ஆம் ஆண்டு தீமிதி உற்சவம் நேற்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு காவிரி ஆற்றின் கிளை நதியான கடலாழி ஆற்றின் கரையிலிருந்து சக்தி கரகம் ஊர்வலமாக புறப்பட்டு வந்தது. வீடுகள் தோறும் சக்தி கரகத்திற்கு வழிபாடு செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் சக்தி கரகம் வந்தவுடன் விரதமிருந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.